அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைவான பணத்தையும் நிறைவான ஒரு வாழ்க்கையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது நம்மளுடைய ஜாதகத்துடைய அமைப்பில் பிறக்கும்போது லக்கண அடிப்படையில் சேர்க்கப்பட்ட கிரகங்களும் அந்த கிரகத்துடைய யோக காலகட்டங்கள் வரும்பொழுது நமக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை, ஒரு ஆனந்தமான சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை அனைத்துமே அமைகிறது. அடிப்படையில் லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதி திசையிலும் நாலு ஏழு பத்தாம் அதிபதி திசையிலும் ஒரு திரிகோணத்திலிருந்து திசைகள் வரக்கூடிய காலகட்டமும், கேந்திராதிபதி சொல்லக்கூடிய நாலு ஏழு பத்து கூடியவர்கள் அஞ்சு ஒன்பதாம் பாவங்களில் ரெண்டு பதினொன்றாம் பாவங்களில் நாலாம் பாவங்களில் இருந்து திசைகள் நடத்தும்போது பொருளாதாரமும் பணம் வளர்ச்சி, தொழிலில் பெரிய ஏற்றங்களும் சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்துகிறது. பொதுவாக இந்த தசாபுத்திகள் நம்ம ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் அமைஞ்சிருக்கும் பொழுது கோச்சார கிரகங்களும் நம்மளுடைய ஜாதகத்தோடைய கிரகத்தோடைய தொடர்பில் வரும்பொழுது தான் அந்த காலகட்டம்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலே வசந்தம் வீசக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த பயிற்சிகள்லாம் வந்தாலும் இந்த கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் தான் எந்த பாவத்தில் வருகிறாரோ, எந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்த பாவமும் அந்த பாவத்துக்கு திரிகோணங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து இயக்குகிறார். கர்மா என்பது நல்ல கர்மாக்களும் உண்டு. அந்த நல்ல கர்மாக்களை இந்த ஜாதகன் இந்த காலகட்டத்தில் புகழ் பெறணும், இந்த ஜாதகன் இந்த காலகட்டத்தில் வந்து பெரும் பணம் சம்பாதிக்கணும், பணவந்தரான ஆகணும் என்பதை அனைத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் வந்துட்டு சனி பகவான். சனி பகவான் இல்லாமல் மற்ற கிரகங்கள் எது நமக்கு தந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய காலகட்டத்தில் நமக்கு வந்து செலவக்கூடியதாக இருக்கும். சனி பகவான் நமக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு திடீர் வருமானத்தை நம்ம தருகிறாரு, திடீர்னு ஒரு தொழில் தருறாரு, அந்த தொழிலில் வளர்ச்சி கொடுக்குறாரு, ஒரு வீடு வாங்குகிறோம், பெரிய பங்களா கட்டுறோம், ஒரு கடன் வாங்கி அந்த கடனில் சுப செலவு பண்ணுறோம். இவை அனைத்துமே சனி பகவான் காலகட்டங்களை நம்ம தரும்போது நம்ம செய்யக்கூடியது நம்ம நம்மளே நினைத்தாலும் நம்மளை விட்டு அதெல்லாம் செல்லாது. நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடு சனி பகவான் ஆக்டிவேட் ஆன இயக்க இயக்கத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டுறோம், நிறைய கடன் வாங்கி கட்டுறோம். ஆனால் அந்த வீடை நம்ம எப்படியோ கடனை அடைச்சிட்டோம். நமக்கு வாழ்க்கை எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் அந்த வீடு அடுத்த ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு விற்கப்படாமல் அப்படியே இருக்கும். நிறைய நம்ம ஊரில் வீடுகள் பார்த்துருப்போம். நிறையா வீடுகள் தாத்தா காலத்தை கட்டின வீடு, எங்களுடைய கொள்ளு தாத்தா கட்டின வீடு, அந்த வீடுகள்லாம் அப்படியே பாலடைஞ்சிருக்கும். அந்த அந்த வீட்டில் அந்த வாரிசுகள், கொள்ளு பேரன்கள், கொள்ளு பேத்திகள், இவங்க யாராவது அந்த வீட்டில் இன்னும் தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் பங்களா போல் வீடு கட்டிச்சோம். இதெல்லாம் சனி பகவானுடைய ஒரு ஏக்கத்துக்குரிய காலகட்டத்தை கட்டின வீடெல்லாம் இருக்கும். அப்படி நிறைவான ஒரு சந்தோஷத்தையும் பணத்தையும் பொருளாதார தரக்கூடிய காலகட்டம் சொல்லும்போது நம்மளுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எங்கே இருக்காரோ அந்த சுக்கிர பகவானுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் சனி பகவான் வரக்கூடிய காலகட்டம் நமக்கு செல்வங்கள் நிறையாக புழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் செல்வங்கள் நிறைய வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. நம்மளுடைய ஜாதகத்தில் தனத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி. அந்த ரெண்டாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்துக்கு திரிகோணங்கள் சொல்லக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் இடங்களில் சனி பகவான் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரும்பணம் சம்பாதிக்கிறதும் பெரும்பணத்தை நீங்கள் வந்து கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம ஜாதகத்தில் லாபஸ்தானாதிபதி, இந்த லாபஸ்தானாதிபதி எந்த பாவத்துக்கோ அந்த லாபஸ்தானாதிபதிக்கு திரிகோணங்களில் சனி பகவான் வரக்கூடிய காலகட்டம் தான் நம்ம நூறு சதவீதம் பெரும் லாபத்தையும் பெரும் பணத்தை சம்பாதித்த பணத்தை வந்து சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அனைத்தையுமே ஏற்படுத்துது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதி லாபாதிபதிக்கு திரிகோணத்தில் சனி பகவான் வந்து அந்த காலகட்டம் இயக்க ஆரம்பித்து இந்த சனி பகவான் எந்த பாவத்தில் கோச்சாரத்தில் வந்திருக்காரோ அந்த பாவத்திலேருந்து அடுத்தடுத்த பாவங்கள் சுபகிரகங்களாக இருந்து சுபகிரகங்கள் அந்த இடத்துல அமைப்பு பெற்றிருந்துச்சுன்னா நீங்கள் பெற்ற வருமானங்கள் வந்துட்டு அஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது, ஐநூறு, ஐயாயிரம், அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி இப்படி தான் மேலே ஏறிட்டு இருக்கும். இது நடுவில் வேறு ஏதாவது பாவகிரகங்கள் இருக்கும்போது தான் அந்த வருமானங்களும் தடை ஏற்படும். நன்றி.